ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதி. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எழில் வந்து பெட்டியோட வந்து கீழே இறங்கி வந்தாச்சு. வீட்டில் எல்லாருமே டென்ஷன் ஆகி போகாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாச்சு. இனியா, செழியன், ஜெனி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வரிசையாக வந்து போகாத, எங்கே போவீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இனியா வந்து ரொம்ப அழறாங்க. என்னென்ன என்னென்ன நீ வந்து என்னை விட்டு போனால் என்னாலாம் தாங்க முடியாதுன்னு, நீ அமிர்தாக்கா நிலா பாப்பாலாம் இல்லாமல் என்னால் வந்து இருக்க முடியாது, உன்னை பார்க்காம எப்படின்னு நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து அழறாங்க. உடனே எழில் வந்து இனியாவை சமாதானப்படுத்துறாங்க. அழாது இனியா, நான் வந்து உன்னை பார்க்க மாட்டேன்னு யார் சொன்னது, நான் அடிக்கடி உன்னை வந்து காலேஜில் வந்து பார்ப்பேன் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது தாத்தாட்ட வந்து போகிறாரு எழில். தாத்தாவுமே கட்டி பிடிச்சி அழறாரு எழில. டேய் பேராண்டி போகாதடா, நீ போனால் என்னால் வந்து தாங்க முடியாதுடா, சொன்னால் கேளுடா, ஏதோ வீட்டில் வந்து சண்டை நடந்துச்சு, சரி விடு, அது வந்து அப்படியே போகட்டும், மறந்து போயிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்டா, அதுக்காக நீ வந்து பாக்யா ஒரு வார்த்தை சொல்லிட்டான்ல நீ வீட்டை விட்டு வெளியே கிளம்பாதடா எழிலு, வேணாம் சொன்னா கேளு, குடும்பம் உடஞ்சிடும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. வந்து உங்க யார் சொன்னா, உங்க அம்மா தானே சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தாத்தா. அம்மா சொன்னதுனால தான் தாத்தா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சொல்கிறாரு. இதெல்லாம் உள்ளேருந்து பாக்யா கேட்டுட்டு அப்படியே நொந்து போகிறாங்க. வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி தான் இப்போ வந்து எழில் வந்து வீட்டை விட்டு கிளம்புறாரு. நெக்ஸ்ட்டு பாட்டி கிட்ட போகிறாங்க எழில். பாட்டி சாரி பாட்டி, நான் வந்து உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், உங்களை ரொம்ப வந்து ஹர்ட் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க எழில். உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, இதோ பாருடா, நான் ஒன்றும் உன்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லியெல்லாம் சொல்லலை, வாழ்க்கைனா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன். உன்னை வந்து நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒரு நல்ல வேலைக்கு போ, ஒரு குழந்தைய பெற்றுக்கோ, அது வந்து உங்கள் எதிர்காலத்துக்கு நல்லதுன்றதுனால தான் நான் சொன்னேன். ஏன் ஒரு பாட்டியா இதெல்லாம் வந்து நான் வந்து சொல்லக்கூடாதா, சொல்லக்கூடாதா, உன் நல்லதுக்காக நான் எதுவுமே சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரியுது பாட்டி, நீங்கள் சொல்கிறது எல்லாமே என்னோட நல்லதுக்குன்றது எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் என்னால் அதை வந்து இப்போ எதுவுமே செய்ய முடியலையே, அப்படி இருக்கும்போது நான் எப்படி இந்த இடத்துல வந்து இருக்க முடியும், நான் கிளம்புறேன் பாட்டி அப்படின்றாங்க. இந்த பாருடா எழிலு, வீடுன்னு இருந்தால் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்க தான் செய்யும், அதுக்காக உடனே நீ வந்து வீட்டை விட்டு போவியா? நான் சொல்கிறேன், நீ வந்து எந்த காரணத்துக்காகவும் வீட்டை விட்டு போகக்கூடாது, நான் சொன்னதை மீறி நீ போனேன்னா அப்புறம் பாரு நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாட்டி வந்து உள்ளே போயிடுறாங்க ரூம்குள்ளார. நெக்ஸ்ட்டு உள்ளே வந்து பாக்யா இருக்காங்க. பாக்யாவை பார்க்கறதுக்காக எழில் வந்து போகிறாரு. அப்படியே பாக்யா வந்து இவங்க எல்லாரும் உள்ளே வந்துட்டாங்க, கிச்சனுக்குள்ளார வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதும் அப்படியே ரொம்ப அழறாங்க. இந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கண்ணை தொடச்சிக்கிறாங்க. கண்ணை தொடச்சிட்டு திரும்பி எழிலை வந்து பார்க்குறாங்க. எழில் வந்து உடனே அவங்க அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க, என்னை வெளியே போன்னு சொல்லிட்டல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அழுதுகிட்டே கேட்குறாரு எழில். உடனே பாக்யா வந்து அவங்களுமே அழறாங்க. ஆனால் அவங்களோட அந்த ஃபீலிங்ஸ்னால உடஞ்சி போய் அவங்க வந்து அழலை, ஸ்ட்ராங்காக வந்து நிற்கிறாங்க. ஆனால் அவங்களோட வருத்தமும் அந்த முகத்தில் வந்து தெரியுது. அப்புறம் வந்து எழிலோட கையை வந்து பிடிக்கிறாங்க. எழிலோட கையை பிடிச்சி தைரியமாறு அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணுறாங்க. அப்புறம் அமிர்தா வந்து இது பண்ணுறாங்க. அப்புறம் வந்து நிலா பாப்பாவை தூக்கி வச்சுக்கிறாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எழில்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ போடா, நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரே வார்த்தை, அவ்வளோதான், வேற எதுவுமே பேசல பாக்யா. உடனே வந்து எழில் வந்து டக்கு டக்குன்னு வராரு ஹாலுக்கு. வந்துட்டு பேக்கெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. அப்புறம் வந்து செழியன் வந்து சொல்கிறாங்க, இதோ பாருடா, நீ வந்து வெளியே போகக்கூடாது, நீ மட்டும் இப்போ வெளியில் போனேன்னா அவ்வளோதான், நான் வந்து தம்பின்னு கூட பார்க்க மாட்டேன், உன்னை அடிச்சிடுவேன், என்ன நினச்சிட்டு இருக்க நீ, நீ இல்லாமலாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் செழியனுமே வந்து ரொம்ப எமோஷ்னலாக தான் பேசுகிறாரு. உள்ளே வந்து செல்வி வந்து சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா நீ, தம்பி வந்து கிளம்பிட்டு இருக்கு, என்னக்கா வாக்கா போவேணான்னு சொல்லுக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பாக்யா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. செல்வி வந்து போக்கா நீ அப்படின்னு சொல்லிட்டு, எழில் தம்பி வேணாம் தம்பி போகாதீங்க, யாரு சொன்னாங்க, உங்கள் அம்மா தானே சொன்னாங்க, வேணாம் போகாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து செல்வியுமே வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எழில் வந்து செழியன்ட்ட சொல்கிறாங்க, டேய் செழியா, இனிமேல் எல்லாரையும் நீ தான் பார்த்துக்கணும் சரியா, எல்லாரையும் நல்லா பார்த்துக்கோ, எதுனாலும் எனக்கு வந்து ஃபோன் பண்ணு, ஜெனியை வந்து நல்லா பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து செல்விட்ட வந்து சொல்கிறாங்க, பார்த்துக்கோங்கக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அமிர்தாட்ட வந்து கஞ்சாடை காட்டுறாங்க. உடனே அமிர்தா வந்து நான் போயிட்டு வரேன் தாத்தா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏம்மா அமிர்தா, நீயாவது சொன்னால் கேட்க மாட்டியாம்மா, நீ சொல்லுமா, அவனுக்கு வந்து எடுத்து சொல்லுமா, இங்கே பாருமா, இந்த பச்சை பிள்ளைய பாருமா, இது என்னம்மா பண்ணும், என்னால் இவ இல்லாமலாம் இருக்க முடியாதுமான்ட்டு போயிட்டு நிலாவை வந்து தூக்கிக்கிறாங்க. தூக்கிட்டு நிலா நீ சொல்லுடா, தாத்தா விட்டு போக மாட்டேன்னு சொல்லு அப்படின்னாதான் அதுவும் உடனே நான் வரல அப்படின்ற மாதிரி வந்து நிலாவுமே சொல்லுது அழகா. அதுக்கப்புறம் வந்து இனியா வந்து அமிர்தா வந்து கொஞ்சுறாங்க, அழாத அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க, நல்லா படிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஜெனிட்ட போகிறாங்க, ஜெனிவை கட்டி பிடிச்சி அழறாங்க. யாழினி பாப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க, கரெக்டாக செக்கப்க்கெல்லாம் ரெகுலராக போங்க, ஏதாவதுன்னா எனக்கு வந்து கால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எழிலுமே ஜெனிட்ட வந்து சொல்கிறாங்க, ஜெனி வந்து ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, பாப்பாவை பார்த்துக்கோங்க, ஏதாவதுன்னா உடனே வந்து அமிர்தாக்கு வந்து கால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் எழில் வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு எமோஷ்னலான எபிசோடாக இன்றைக்கி வந்து இருந்துச்சு. எல்லாருமே வந்து அழறாங்க, போகாத போகாதன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எழில் வந்து ஜாடை காட்டுறாரு. உடனே தாத்தாட்ட வந்து நிலாவை வாங்குறாங்க அமிர்தா. எல்லாரும் வந்து உடனே அவங்க பின்னாடியே போகிறாங்க, போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எழிலும் அமிர்தாவும் வந்து எழிலோட வண்டியில் கிளம்பி போயிடுறாங்க. உடனே எல்லாருமே ஃபேமிலியில் உடஞ்சி போய் அழுது நின்றுட்டுருக்காங்க. வீட்டுக்குள்ளாரையும் எல்லாரும் ஒவ்வொரு மூலையில் நின்று அழுதுட்டுருக்காங்க. இனியாவை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க ஜெனி. அப்போ பாட்டி வந்து ரூமை விட்டு வெளியில் வராங்க. வந்து அப்படியே தேடுறாங்க. இனியா வந்து சொல்கிறாங்க, பாட்டி எழில் வீட்டை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பாட்டி வந்து கத்துறாங்க, ஏன் நீங்கள் யாருமே வந்து அவனை போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லலையா, ஏன் யாருமே எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து தாத்தா பாட்டியை வந்து திட்டுறாங்க, எல்லாமே உன்னாலதான், நீ மட்டும் பேசாமல் இருந்திருந்தா இப்படி ஒரு சண்டை வந்து வீட்டில் வந்து நடந்திருக்குமா, இப்போ அவன் வந்து வீட்டை விட்டு போயிருப்பானா, இந்த பாரு வீட்டில் ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்தால் அந்த சந்தோஷத்தை மட்டும்தான் அனுபவிக்கணும். ஜெனிக்கும் செழியனுக்கும் வந்து குழந்தை பிறக்க போகுதுன்னா அது அவங்களோட விருப்பம், அவங்க வந்து பெற்றுக்கிறாங்க. அதுக்காக எழில வந்து குழந்தை பெற்றுக்க சொல்லி நீ எதுக்கு கட்டாயப்படுத்தின, நீ ஆரம்பிச்சதுனால தானே வீட்டில் இவ்வளோ பெரிய சண்டையே வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னங்க இப்போ வந்து எல்லாரும் சேர்ந்து என்ன வந்து சொல்றீங்களா, என்ன வந்து குற்றம் சுமத்தணும்னு சொல்லிட்டு பாக்குறீங்களா, நானும் அவனும் சண்டை போடுறது என்ன புதுசா? எப்பயுமே வந்து நான் ஏதாவது சொல்லுவேன், அவன் ஏதாவது சொல்லுவான். அடுத்த நிமிஷம் நாங்கள் ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டு போயிடுவோம். இந்த எல்லாத்துக்கும் காரணம் வந்து பாக்யா தான். பாக்யா வாயை திறக்காம இருந்திருந்தாவே எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. நான் அவன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இவ எதுக்கு தேவையில்லாம வந்து வார்த்தையை வந்து விடணும்? அப்படி என்ன தப்பா சொல்லிட்டேன்னு எல்லாரும் வந்து என்னை வந்து திட்டிட்டு இருக்கீங்க. வேற ஏதாவது நல்ல வேலைக்கு போ, குழந்தைய பெத்துக்கோ அப்படின்னு சொன்னது ஒரு தப்பாங்க. ஒரு குழந்தைய பெத்துக்கிட்டா அவனோட வாழ்க்கையும் அமிர்தாவோட வாழ்க்கையிலையும் ஒரு பிடிப்பு இருக்குன்னு தானே சொன்னேன். அதையே நீங்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க, என்னையே திட்டிட்டு இருக்கீங்க. ஆமா, எங்க பாக்யா எங்க? அவளால தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து பாக்யா கிச்சன்ல வந்து இருக்காங்க. எழில் அந்த பக்கம் போனது பாக்யா வந்து உடஞ்சி போய் அப்படி அழறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாட்டி வந்து பாக்யாவை வந்து கார்னர் பண்ண வந்தாச்சு. கிச்சனுக்குள்ளார வராங்க. வந்ததுமே பாக்யா வந்து அமைதியாக நின்று அழுதுட்டு இருக்காங்க. உடனே பாட்டி வந்து வராங்க. என்ன பாக்யா, என்ன இதெல்லாம்? நான் அவனை ஏதோ பேசுறேன்னு சொல்லி சொன்னா நீ பேசாம இருக்க வேண்டியது தானே? உனக்கு பையன் சொன்னா எனக்கு வந்து அவன் பேரன் கிடையாதா? அவனை நான் எதுவுமே வந்து சொல்லக்கூடாதா? அப்படி நான் என்ன வந்து தப்பாக சொல்லிட்டேன்? அவனுக்கு வந்து நல்லது தானே சொன்னேன். அது வந்து உனக்கு வந்து பிடிக்கலையா? உடனே வந்து அவனை வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாக்யா கிட்ட சண்டைக்கு போயிருக்காங்க பாட்டி. இதோட இன்னைக்கு வந்து எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எழிலுக்கு வந்து யார் ஹெல்ப் பண்ண போகிறாங்க, எப்படி வந்து சான்ஸ் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து இனியா வந்து அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க, எழில் என்ன வீட்டை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரமோவில் உடனே வந்து என்ன அந்த வீட்டில் உங்கள் அம்மா மட்டும் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து எழிலும் அமிர்தாவும் லாட்ஜில் வந்து தங்கியிருக்காங்க. அங்கே போய் பார்க்குறாங்க எழில கோபி. அப்புறம் வந்து நிலாவுக்கு வந்து சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. என்ன இருந்தாலும் நீ வீட்டை விட்டு வந்திருக்க கூடாது எழில், நான் இருக்கேன், அப்பா இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எள்ளுக்கு ஒரே எரிச்சலாக இருக்குது அவங்க அப்பாவை பார்க்கவே. அப்படி ஒரு ப்ரமோவையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.